எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டு வியாபாரி ஆனந்தன். இப்போ நம்ம பார்க்குற கெடேரி பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க. பல்லு பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க. பல்லு போடாமல் ஒரு ஈத்து ஈனி இருக்குதுங்க. இப்போ 4 பல்லில் ரெண்டாம் நீத்துங்க ஈன்றது. இந்த கெடேரி எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் 17 லிட்டர் கறக்குங்க, ரெண்டு நேரம் சேர்த்து. நல்ல கோலங்குறியான கெடேரி, நல்ல மடிகாம்பு ஒரு சொல்லு. இந்த கெடேரி ஈன்றதுக்கு எப்படி இருந்தாலும் இன்னொரு 10 நாள் 15 நாள் பிடிக்குங்க. நல்ல பெருவெட்டு கெடேரிங்க. நல்ல ஜாதி கூறான கெடேரி, நல்ல அயர்ஜெர்சி தலைங்க, வெள்ளை கொம்பு, நல்ல ப்ரீடு கெடேரி. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சொல்லு, நல்ல கோலங்குறியான கெடேரி. இந்த கெடேரி பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள்.
லைக்